சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும்? வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
உ.பி. மஹாராஜ்கன்ஞ் மாவட்டத்தில் உள்ள கோரக்பூரை சேர்ந்தவர் ஜிதேந்திர சஹானி. இவர் தன் கிராமத்தைச் சேர்ந்த சிலரை கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றம் செய்ய முயன்றதாக கூறப்படுகிறது. இந்து மத நம்பிக்கைகள் பற்றி தரக்குறைவாகவும் விமர்சித்து வந்துள்ளார். சஹானி மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி கிராமத்தினர் போலீசில் புகார் அளித்தனர். கிரிமினல் வழக்கு பதியப்பட்டது. இதை எதிர்த்து Allahabad ஐகோர்ட்டில் சஹானி மனு செய்தார். விசாரித்து நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் கூறப்பட்டதாவது: இந்து சமூகத்தில் பிறந்த சஹானி பின் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறியுள்ளார். இப்போது அவர் மத போதகராகவும் செயல்படுகிறார். ஆனால் கோர்ட்டில் தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தில் தன்னை ஒரு இந்துவாகவே அடையாளப்படுத்திக் கொண்டுள்ளார். அப்படியெனில் அவர் சார்ந்த பட்டியலின சலுகைகளை தொடர்ந்து பெற்று வருவதாக தெரிகிறது. இந்து, சீக்கிய மற்றும் பௌத்த மதத்திலிருந்து பிற மதத்திற்கு மாறிய பட்டியலின மக்களுக்கு அரசின் சலுகைகள் நிறுத்தப்பட வேண்டும். ஒருவர் மதம் மாறிய பின் முந்தைய ஜாதி நிலையிலேயே அவர் தொடர்வதை அனுமதிக்க முடியாது என சுப்ரீம் கோர்ட் தெரிவித்துள்ளது. சம்பந்தப்பட்ட சஹானி மதம் மாறிய பிறகும் பட்டியலின ஜாதிக்கான சலுகைகளை பெற்று வருகிறாரா என்பதை மூன்று மாதத்திற்குள் விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். அப்படி தெரிந்தால் சஹானிக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். உ.பி. அரசின் உயரதிகாரிகள் இந்த விவகாரம் தொடர்பாக மாநிலம் தழுவிய ஆய்வுகள் நடத்த வேண்டும். மதம் மாறிய பிறகும் பட்டியலின பிரிவில் எத்தனை பேர் சலுகைகளை அனுபவிக்கின்றனர் என நான்கு மாதங்களுக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர்.